அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாதிமிகு தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாதிமிகு தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி. இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்ன வித்தியாசம் பல பேருக்கு தெரியல. சரஸ்வதி என்பவள் கலைகளின் நாயகி. நவராத்திரியில சரஸ்வதி பூஜையும் விஜயதசமியும் சிறப்பு பெறுகிறது. சரஸ்வதி பூஜையில கலைகளின் நாயகியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு படையலிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கலைகளின் நாயகி அப்படின்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியது உலகின் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான். ஆனா அந்த கலைகளை செயல்படுத்தக்கூடியவள் சரஸ்வதி தேவி, கலைவாணி. வெள்ளை தாமரையில் வெண்பட்டு புடவையில் வீட்டிருக்கக்கூடிய வாக்தேவி, வாக்கை கொடுக்கக்கூடியவள் வாக்தேவி. கிராமப்புறங்களில் சுடலமான சாமி, பேச்சியாயி, பேச்சியம்மன், பேச்சியப்பன் என்றெல்லாம் சொல்கிறார்களோ கிராம தேவையில்ல, அதெல்லாம் சரஸ்வதி தான். யாரெல்லாம் வாக்கை கொடுக்கிறார்களோ அவளெல்லாம் சரஸ்வதியுடைய சொரூபம். அப்படி சிறப்பு பெற்ற அந்த சரஸ்வதியுடைய வழிபாட்டு நாள் அப்படின்னா அந்த சரஸ்வதி பூஜை. இதுல என்ன சிறப்புன்னா, அறிவு என்பது குரு. அந்த அறிவின் கடவுள் குரு பகவான். அவருக்கான தெய்வம் குருவின் அதிபதி தட்சிணாமூர்த்தி. அதனால தான் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறோம், குரு ப குரு பகவானை வழிபடுறோம். கேது ஞானக்காரகன், கேதுவின் கடவுள் விநாயகப் பெருமான். ஆனால் இந்த குரு கொடுக்கக்கூடிய அறிவையும் கேது கொடுக்கக்கூடிய ஞானத்தையும் ஒரு சேர வழங்கி கலைகளில் நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடியவள் சரஸ்வதி தேவி. குரு கடாட்சமும் அவளே, ஞான கடாட்சமும் அவளே. வாக்கை கொடுத்து வாழ்க்கையை கொடுப்பவள், பாடலை கொடுத்து வாழ்க்கையை கொடுப்பவள், நடனத்தை கொடுத்து வாழ்க்கையை கொடுப்பவள், டைலரிங் தொழிலை கொடுத்து வாழ்க்கையை கொடுப்பவள். அதே போல ஒரு டிரைவிங்காக இருக்கலாம், ஒரு கேமராவாக இருக்கலாம், ஒரு சமையல் கலை வல்லுநராக இருக்கலாம். எந்தெந்த தொழிலை செய்து பிழைக்கிறீர்களோ அந்தந்த தொழிலுக்கெல்லாம் அதிபதி, அந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த கலைகளை எல்லாம் செயல்படுத்த வைக்கக்கூடிய திறன் பெற்றவள் இந்த சரஸ்வதி தேவி. இந்த சரஸ்வதி தேவி கல்வியின் கடவுளாக இருக்கிறாள். அப்ப கல்வியின் கடவுளாக இருக்கும்போது வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கிறோம். படிக்கும்போது மட்டும்தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடணும்னு இல்லை, பிள்ளைகள் மட்டும்தான் கொண்டாடணும்னு இல்லை, வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கிறோம். கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை நாளும் வாழும் கடைசி நாள் வரை ஏதோ ஒன்று புதுசாக நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம். அதை கற்றுத்தருபவள் கலைகளின் நாயகியாக இருக்கக்கூடிய கலைவாணி. அவருடைய நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. இந்த நவராத்திரியில் இந்த சரஸ்வதி பூஜை நாள் என்பது சரஸ்வதியுடைய வழிபாடு. பல கோவில்களில் சரஸ்வதியானவள் அதிகமாக கோயில் கொண்டு இருக்க மாட்டாங்க. ரொம்ப சொற்பமான கோயில்களில் தான் இருப்பாங்க. திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்தில் கூத்தனூரில் சரஸ்வதிக்குன்னு தனி சன்னதி உண்டு. மற்ற கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதிக்குன்னு சின்னதாக ஒரு சன்னதி வச்சுருப்பாங்க. அப்படி வைத்திருந்தாலும் வைத்திருக்கவில்லை என்றாலும் வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்வி, அந்த கல்விக்கான கற்றலுக்கான திறனை கொடுக்கக்கூடிய சரஸ்வதிக்கான வழிபாடு, புத்தகங்களை வச்சு அதே மாதிரி வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு வைத்து புத்தகங்கள், நோட் புக்கு, பேனா, பென்சிலு, ரப்பரு, தேனு எல்லாம் வச்சு படைச்சு வழிபடுறோம். அதே தந்தை தந்தை என்ன பண்ணுறாரு? ஒரு தொழில் வச்சிருக்காரு, ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. பிள்ளைகளுக்கு செய்கிறது சரஸ்வதி பூஜை. அதே தந்தை என்ன பண்ணுறாரு? ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. ஹோட்டலில் பயலரு, கரண்ட் எல்லாம் வச்சிருக்காரு. அவர் எதையெல்லாம் தொழிலாக செய்து பிழைக்கிறாரோ, எதிலெல்லாம் அவருடைய தேவைகள் வருமானத்தை கொடுக்கின்றனவோ அவையெல்லாம் ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களுக்கான பூஜை ஆயுத பூஜை. அப்போ கல்விக்கான பூஜை சரஸ்வதி பூஜை, ஆயுதங்களுக்கான பூஜை ஆயுத பூஜை. யாரெல்லாம் கற்றலை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சரஸ்வதி பூஜையாகவும், யாரெல்லாம் தொழிலை மேற்கொ மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆயுத பூஜையாகவும் காட்சி கொடுத்து அந்த கற்றலில் கற்கும் திறனையும் ஆயுதத்தின் மூலியமாக தொழிலை கொடுத்து வருமானத்தை கொடுத்து வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவளாகவும் இருக்கக்கூடியவள் தான் இந்த கலைவாணி. அதனால தான் ஒரே நாளில் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை கொண்டாடுறோம். அப்போ வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோன்னா படையலிடுறோம். படையலில் பிள்ளைகள் கற்றலுக்கான பொருட்களை வைக்கிறார்கள், பெற்றோர் நம்மளுடைய தொழிலுக்கான பொருட்களை வைக்கிறோம், தொழிலுக்கு தொழிலுக்கான ஆயுதங்களை வைக்கிறோம். விவசாயம் இருந்தால் விவசாய கருவிகளை கருவிகளை வைக்கிறோம். அருவா, கொடுவா, மம்புட்டி, கடப்பாறை எல்லாம் வைக்கிறோம். அதே போல் நமக்கு வாகனம், காரு, பைக்கு எல்லாத்துக்கும் படையலிடுறோம். அதே போல் ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்தாலும் அவர்கள் எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்களோ அதை வைத்து வழிபடுகிறார்கள். அதுதான் அவருடைய தொழில். அந்த தொழிலுக்கான ஆயுதம் அதுதான் ஆயுத பூஜைன்னு சொல்கிறோம். யாரெல்லாம் உங்களுக்கு பயன்பட்டு பொருட்களாக பயன்பட்டு வருமானத்தை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கான படையல். இந்த சரஸ்வதி பூஜையானது இந்த ஆண்டு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை வருகிறது. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு இரண்டிலிருந்து நவமி திதியானது தொடங்கி அடுத்த நாள் மாலை ஏழு இருபத்தி ஒன்று வரை நவமி திதியானது நிறைவு பெறுகிறது. இந்த நவமி தான் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது. இதில் மிக முக்கியமாக மாலை பொழுதுல படையலிடுவோம். மாலை பொழுது ஒரு ஏழு இருபத்தொன்று வரைக்கும் தான் நமக்கு வந்து திதி இருக்குது அப்படின்னு நீங்கள் கணக்கிடக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். அதனால் மாலை ஆறு மணிக்கு மேல் படையலிடலாம். இல்லை நான் முதல் நாளே படையலிடுறனால மாலை ஆறு மணிக்கு மேல் படையலிடலாம். இல்லை நான் காலையிலே படையலிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் புதன்கிழமை காலையில் ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்திற்குள் படையலிடலாம். அதே போல் மதியம் ஒன்று பதினைந்திலிருந்து இரண்டு பதினைந்துக்குள் படையலிடலாம். சரஸ்வதியை படமாகவோ விக்கிரகமாகவோ வைத்து தலைவாழையில் இட்டு பொரிக்கல்ல, அவலு, நாட்டு சர்க்கரை, தேனு, பால், பழம், தற்பொழுது கிடைக்கக்கூடிய பழ வகைகள். நம்முடைய இந்து சமுதாய சம்பிரதாயத்தில் எந்த பூஜை எப்பொழுது வருகிறதோ அப்போது கிடைக்கக்கூடிய அப்போது விளையக்கூடிய பொருட்களை வைத்து படையலிடணும். அதான் நம்முடைய சாஸ்திரம். ஒரு விவசாயியாக இருந்தால் கொஞ்சம் நெல்மணி வச்சு அருவா, இந்த விவசாய கருவிகள்லாம் வச்சு படையலிடலாம். இப்போ என்ன இருக்கிறதோ அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நமக்கு தொழிலையும் கல்வியையும் ஞானத்தையும் தருபவள் கலைவாணி. அவளுக்கான திருநாள் இந்த நாளில் இப்படியாக படையலிட்டு வழிபடும்போது அந்த தொழிலானது உங்களுக்கு சிறக்கும், அந்த கல்வி கற்றலானது பிள்ளைகளுக்கு பெருகும், அந்த வாகனமானது பெருகும். இதுதான் ஐதீகம் சரஸ்வதியுடைய கடாட்சத்தால். இந்த ஆண்டு ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை சரஸ்வதி பூஜையானது இனிமையாக கொண்டாட வேண்டும். அடுத்த நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஜயதசமி, தசமியில் வருது. தசமி அப்படின்னா தசம்னா பத்து, பத்து அவதாரங்களை நாயகனாக இருக்கக்கூடிய எம்பெருமானின் இதய கமலத்தில் குடியிருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை முழுமையாக பெறுவதற்காக எடுக்கக்கூடிய விரதம் தான் விஜயதசமி. அடுத்த நாள் வியாழக்கிழமையில வருது. ஏன்னா விஜயம் என்றாலே என்ன? விஜயம், ஒருத்தவங்க விஜயம் செய்கிறாங்கன்னா என்ன? வீட்டுக்கு வர்றாங்கன்னு. அப்போ இந்த விஜயதசமின்னா என்ன அர்த்தம்? மகாலட்சுமியை தசமி நாளில் வழிபட்டு வீட்டிற்கு அழைக்கும் நாள். மகாலட்சுமி வந்தால் என்ன வரும்? செல்வம் வரும். செல்வத்தின் அதிபதியாக குபேரன் இருந்தாலும் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார் தான். அதனால தான் பெருமாளை வழிபடும் போது அவருடைய இதய கமலத்தில் இருக்கக்கூடிய செந்தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை நம்ம வழிபடுகிறோம். முதல்ல அவளை வழிபட்டு தான் பெருமாளுடைய பாதத்தை நம்ம வழிபடுறோம். அவள் தான் குபேரன்றிருந்து நம்மளுடைய செல்வத்தை பெற்று நமக்கு தரக்கூடியவள், அலமேலு மங்கையாக காட்சி கொடுக்கக்கூடியவள். அந்த மகாலட்சுமியுடைய திருநாள் தான் விஜயதசமி. இந்த ஆண்டு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை வருகிறது. இந்த வியாழக்கிழமை வர்றதுல என்ன சிறப்புப்பா அப்படின்னா, அறிவின் மூலியமாக செல்வத்தை பெறும் நாள், குரு நாளில் விஜயதசமி. எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வீட்டில் மகாலட்சுமியுடைய படையல் வைக்கிறோம். மகாலட்சுமியுடைய விக்கிரகமோ இல்லை படமோ வைத்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது பச்சை பயிறு பாயசம், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை பயிறு லட்டு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பச்சை பயிறு பாயசம் செய்து அவள், பொரிக்கல்ல, நாட்டு சர்க்கரை, வேற என்னென்ன கிடைக்குதோ எல்லாம் செஞ்சு, இதில் ரொம்ப முக்கியமானது பச்சை பயிறு பாயசம்.
அந்த பச்சை பயிறு பாயசம் வச்சு பச்சை பயிறு லட்டோ பாயசமோ ஏதாவது செஞ்சு அதை வைத்து படையலிட்டு மாலை பொழுதில் குடும்ப தலைவனும் தலைவியும் மகாலட்சுமியோட அருளாசியோடு அந்த பச்சை பயிறு பாயசத்தையும் அந்த லட்டையும் சாப்பிடும்போது அவர்களுக்கு நிலையான செல்வமானது வீட்டிற்கு வந்து சேரும். மகாலட்சுமி விஜயம் செய்வார். இந்த ஆண்டு வியாழக்கிழமையில் காலை பொழுதுல பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை படையலிடலாம். அந்த நேரத்தில் மகாலட்சுமியுடைய வழிபாடு மகாலட்சுமியுடைய வழிபாடு செய்து விஜயதசமி கொண்டாடும் போது அவர்கள் குடும்பத்திற்கு தேவையான செல்வம், செல்வாக்கு, பணவரவு, தனவரவு அனைத்தும் கிடைக்கப்பெறும். அது முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் தங்கம் விலை மிக அதிகமாக உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வியாழக்கிழமையில் விஜயதசமியானது வருகிறது. தங்கெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்க இருக்கக்கூடியவர்கள் இந்த விஜயதசமி நாளில் விரதமிருந்து மகாலட்சுமி தேவியாரை வழிபடும் போது அவர்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கப்பெறும். ஒரு அற்புதமான விஜயதசமி. அனைவரும் இந்த சரஸ்வதி பூஜையையும் விஜயதசமியையும் சிறப்பாக கொண்டாடி வாழ்க்கையில் அத்துணை நலங்களையும் பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உண்டு விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.